உழுந்து உழுந்து புரண்டு புரண்டு சிரிச்சிருவோம். என்ன சார் இது, ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால்னு ஏதாவது வந்துடும் அவருக்கு. அதுல யாராவது சம்மந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்ச, sir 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 நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார், இது ஏதோ வாயில வந்துடுது அப்படிம்பாரு. He is so kind. And சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல, வித் your permission சொல்றேன். அவருக்கு உடம்பு சரியில்லாத போது எனக்கு தெரியல, நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டாரு. நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது. நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி போட ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்க அப்படின்னு. இல்லையே இல்லையே, நான் இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க, பாம்பின் கால் பாம்பு அறியும் அப்படின்ட்டு நான். அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப குளறதானே அப்படின்னாரு. இந்த பாருங்க எங்கிட்ட டபாய்க்க முடியாது அப்படின்ட்டு வச்சுட்டேன். அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்னை வெஞ்சுட்டாருன்னாலும் அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது, தம்பி சொல்ற வார்த்தை அது. பட் அண்ணன் சொன்னார் அதை. எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாச்சிருக்காரு. அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும். அதையும் சொல்லணும். எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும். அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும். நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு. அதுவும் நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரும். இந்த ஸ்பீச்செல்லாம் நான் எழுதின்லாம் வரல, தன்னால வரும். ஏன்னா நான் பேசுறது எங்களுக்குள்ள நடந்த விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். We were unprepared for this relationship and uh, for the work he did. Now you all be prepared for more applause to come. ஏன்னா he அதை அதை தான் குவிச்சு வச்சிருக்காரு. இப்ப நீங்க மத்தவங்களை நடிக்க விட்டீங்கன்னா அந்த அப்ளாஸும் உங்களுக்கு தான். அதை நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த கருணை காட்டினதுனாலதான், பாலச்சந்தர் காட்டினதால தான் இன்னைக்கு நான், ரஜினி சார், ஸ்ரீதேவி, சிரஞ்சீவி எல்லாருமே. அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க. நானும் கிரேசி மோகன் டிராமாவில் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னா என்ன உங்களுக்கு குறைஞ்சு போயிடுமா? ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன், ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி பா- வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரி தான். அதனால உங்களுக்கு இங்க மோகன் இல்லைன்னுலாம் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். வணக்கம்.
The most brainy actor KamalHassan நம்ம.